அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்துட்டு நான் இன்னித்த பவிஷ்யம் numerology பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்துட்டு 7/8/2025 தேர்ஸ்டே. இன்றைக்கி பார்த்தோம்னா சைக்கிக் டெஸ்டினி எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது பிறந்த எண் 7ன்னு வரும், விதி எண் 6ன்னு வரும் இன்றைக்கி பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம். அப்படி பார்த்தோம்னா அது ஒன்றும் அவ்வளவு இன்றைக்கி நாள் நல்லா இல்லை அந்த குழந்தைங்களுக்கு. ஆனால் கூட அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒரு அற்புதமான இதை கொடுத்துருக்காரு. ஒரு அற்புதமான ஒரு வரத்தை கடவுள் கொடுத்துருக்கார். அதை நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். இன்னித்த பவிஷ்யப்படி 1 to 25 age உள்ளவங்களுக்கு வந்துட்டு எந்த டேட் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 1 to 9 நம்பரில் 2 and 5க்கு மட்டும்தான் இன்றைக்கி சிறந்த நாள். ஆமாம், 2ஆம் தேதி 5ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அற்புதமான நாள். அவங்க எந்த ஒரு நல்ல காரியத்தை கூட ரொம்ப அருமையாக செய்யலாம். அவங்களுக்கு வேண்டியதை ஆண்டவர் இன்றைக்கி கொடுத்துருப்பார். அதே போல் 25 50 ஏஜ் உள்ளவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும், யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 1 to 9 நம்பரில் 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் பிறந்தவங்க மட்டும்தான் இன்றைக்கி ரொம்ப சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அவங்க 2 பேருக்கு இன்றைக்கி ஆண்டவருடைய அருள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அவங்க நினச்ச காரியெல்லாம் நிறைவேறும். அவங்களுக்கு வேண்டிய சக்ஸஸ் கடவுள் ரொம்பவுமே கொடுத்துருக்காரு. அதே போல் வந்துட்டு 50லேருந்து 75 ஏஜில் இருக்கவங்களுக்கு நம்ம இன்றைக்கி பவிஷ்யத்தை பார்த்தோம்னா, நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 5 இந்த 3 டேட்டில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. மற்றவங்க யாருக்குமே நல்லா இல்லை. இந்த டேட் வைஸாக நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த ஏஜ் குரூப் வைஸாக பார்க்கும்போது இது வந்துட்டு ரொம்பவுமே அருமையான பவிஷ்யம். இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது நியூமராலஜியை நம்புகிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். மற்றவங்க நம்பலைன்னா அது அவங்களுக்கு சேர்ந்தது. இந்த நியூமராலஜி வந்துட்டு ஒரு எண்கணித அறிவியல் வந்துட்டு ஒரு ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட ஒரு நம்பர். இந்த நம்பர் வந்துட்டு இன்றைக்கி 7/6 வந்திருக்கு இல்லையா, இந்த 2 நம்பருக்கு வந்துட்டு சூட் ஆகிறதில்ல. இன்றைக்கி நாள் நல்லாவே இல்லை மற்றவங்களுக்கு. அந்த நான் சொன்ன நம்பருங்களை தவிர மற்ற நம்பருங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி எந்த ஒரு இதுவும் நல்லா நடந்திருக்காது. இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருமே நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆமாம், இன்றைக்கி எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி பிறந்திருக்கு இல்லையா அந்த குழந்தைங்க அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு அவங்க நிறைய வீடு வந்துட்டு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிறையா வீடு வாங்கக்கூடிய யோகம், சில்வர் யோகம் அவங்களுக்கு இயற்கையாகவே கடவுள் வந்துட்டு கொடுத்துருக்காரு. அதே சமயத்தில் வந்துட்டு அந்த குழந்தைங்க வந்துட்டு கலைத்துறையில் தான், அதாவது சினிமா துறை, ஸ்டேஜ் மேலே அவங்க இருப்பாங்க. அப்படின்னா அந்த கேமரா முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கை அமையும். அந்த ஒரு அற்புதமான இயற்கையான ஒரு இது கடவுள் வந்து கடவுள் படைப்பிலேயே அந்த குழந்தைங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அதே சமயத்தில் அந்த குழந்தைங்க இன்றைக்கி பிறந்திருக்கு இல்லையா, அந்த பிறந்த எண் 7, விதி எண் 6 அப்படின்னு வரும்போது அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி அந்த டேட் வந்துட்டு ரொம்பவுமே நல்லா இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் நல்ல நியூமராலஜிஸ்ட் இடம் போய் இந்த 7க்கும் 6க்கும் ஒரு ஃப்ரெண்ட்லி நம்பர் இருக்கும். அதை வந்து அவங்களுக்கு தெரியும், அது எந்த நம்பரில் அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு பேர் வச்சா ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பரில் நீங்கள் பேர் வச்சு பாருங்கள், உங்கள் குழந்தை வந்துட்டு சூப்பராக படிக்கும், அப்பா அம்மாவுடைய பேச்சை கேட்கும், நல்லபடியாக வாழ்க்கையை தொடரும். அப்புறம் நாங்கள் வந்துட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான் நியூமராலஜி பற்றி. அந்த வீடியோஸ் எல்லாம் எங்கள் லிங்க்கை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரிவாக எல்லாமே தெரியும். இந்த மொபைல் நம்பர், அப்புறம் வந்துட்டு மொபைல் நம்பர் எப்படி இருக்கணும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வண்டி நம்பர் கூட ஒருத்தருக்கு எவ்வளவு அற்புதமாக அமையணும், ஒவ்வொரு நம்பரும் அவங்க வாழ்க்கையை வந்து மாற்றும். அப்படி இந்த நியூமராலஜியில் ஒரு அற்புதமான ஒரு எண்கணித அறிவியலில் வந்து ஆண்டவர் இயற்கையாகவே கொடுத்துருக்கார். அதை நம்பணும். நம்புகிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். அந்த மொபைல் நம்பர் கூட இப்போ நம்ம நம்பருக்கு எனிமி நம்பராக அந்த மொபைல் நம்பர் இருந்துச்சுன்னா அவங்க எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு வந்துட்டு நிம்மதி இருக்காது, பணம் சேராது, தங்காது. அப்போது அவங்களுக்கு வந்துட்டு கடவுள் கொடுத்துருப்பார், இவங்களாவே அதை கெடுத்துக்கிறாங்க. அந்த நம்பர் வந்துட்டு எனிமி நம்பர் வச்சுக்க வேண்டியது, அதாவது ஃப்ரெண்ட் இல்லாத நம்பரில் மொபைல் நம்பர் இருக்கிறது, ஃப்ரெண்ட் இல்லாத நம்பரில் வண்டி நம்பர் இருக்கிறது, இந்த மாதிரி அமைஞ்சிருச்சுன்னா கடவுள் அவங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்ததை கூட இவங்களாவே அதை வந்துட்டு கெடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் இருக்குது நியூமராலஜியில் வந்துட்டு எல்லாமே நம்ம பார்த்து நல்லபடியாக ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதன் பிரகாரம் வந்து நம்ம போயிட்டோம்னா, இதை நம்பி அதன் வழியில் நடந்தவங்கள் அனைவருமே பெரிய பெரிய துறையில் சிறந்து விளங்குறாங்க. நீங்கள் கூட எல்லாரும் நன்மை அடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இந்த வீடியோ வந்து பார்க்குற எல்லாருக்கும் என் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வந்துட்டு எங்கள் வீடியோவை வந்து நீங்கள் பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லா இருக்கணும். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிற குழந்தைக்கும் கடவுள் வந்துட்டு கடவுளுடைய பிள்ளைகளாகத்தான் நாங்கள் பிறக்கிறோம். யாருனாலையும் ஒரு குழந்தையை உருவாக்க, அதாவது இயற்கை ஒரு மனிதனால் வந்துட்டு ஒரு ரோபோ அந்த மாதிரி தான் தயார் பண்ண முடியும். ஆனால் ஒரு குழந்தை பிறப்பது இறப்பது எல்லாமே ஆண்டவனுடைய கையில் தான் இருக்குது. அவர் படைக்கும் போதே நமக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக தான் படைச்சி அனுப்புகிறாரு. அதில் பாதி மிஸ்டேக், அது காரணம் வந்துட்டு நம்ம முன் ஜென்மத்தில் செய்த பாவ வினைகள் அதை தடைப்படுத்துகிறது. அதனால தான். ஆனால் கடவுள் படைக்கும் போது வந்து எல்லாத்தையுமே நல்லபடியாக தான் படைக்கிறார். நம்ம அதை வந்து தேர்ந்தெடுத்து அதுக்கு உண்டான வழியில் நம்ம போகணும்னா, அதே சமயத்தில் பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுப்பது, படிப்பது, இதுலேயும் நம்ம வந்துட்டு நல்லா படிக்கணும். இந்த நம்பர் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு உண்டான வழிகளை கடவுள் கொடுக்கும்போது அதன் பிரகாரமே நாங்கள் வந்துட்டு போகணுமுன்னா எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள் தான். யாருமே இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு அவர் அனுப்புறதில்ல. எல்லாத்தையும் நல்லபடியாக அனுப்புகிறாரு. ஆனால் சில மிஸ்டேக்கள் நாமளாவே செஞ்சுக்கிறோம். அப்படி செய்யும் போது தான் ஒவ்வொரு குழந்தையுடைய வாழ்க்கையும் சேஞ்ச் ஆகிவிடும். அங்கே அந்த குழந்தை பிறந்திருக்கிற அந்த எண் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த பெண் குழந்தைக்கோ ஆண் குழந்தைக்கோ ஆப்போசிட் நம்பரில் வந்து பெயர் அமைஞ்சிருச்சுன்னா அது ஃபுல் பாதிக்கும். அந்த குழந்தை எவ்வளோ தான் துடிக்கும், நான் படிக்கணும் நான் படிக்கணும்னா கூட இந்த பெயர் வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அந்த மாதிரி நியூமராலஜி பிரகாரம் நான் படிச்சிருக்க பிரகாரம் உங்களுக்கு சொல்கிறேன். இதன் மூலம் நிறைய பேர் நன்மை அடையணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் நல்லா இருந்தால் தான் நாங்கள் அனைவருமே கடவுளுடைய பிள்ளைகள், அனைவருமே நல்லா இருக்கணும். இது என்னுடைய ஆசை. என்னுடைய வீடியோ பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.